மார்கழி மாசத்துல நாய் அலையிற மாதிரி அலையிறான் இந்த எச்சப்பைய சி என் ராமமூர்த்தி. ஏண்டா உனக்கெல்லாம் எங்கேயாவது சூடு சொரண வெக்கம் மானம் ஏதாவது இருக்காடா? ஏண்டா இப்படி வெக்கங்கட்டத்தனமா இந்த கரியை வச்சுக்கிட்டு எப்படிடா உங்களாலாம் திரிய முடியுது? வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கோரி மருத்துவர் ஐயா அவர்கள் அரசுக்கு அழுத்தம் கொடுத்தா இந்த நாய் குலைக்க வந்துடுது. எலும்பு தூக்கிக்கிட்டு எலும்பு கடிச்சுக்கிட்டே வந்துடுறான். என்னுடைய நோக்கம் என்னன்னு புரியுதா? எப்பப்பெல்லாம் இந்த சி என் ராமமூர்த்தி சொரிஞ்சுக்கிட்டே சீனுக்கு வருவான், இந்த யூடியூப் சேனல்லாம் இவனை பேட்டி எடுக்கணும்னு பார்த்தா, வன்னியர்களுக்கு எதிரான போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிச்சார்னா உடனே பொறுக்கி பையன் வந்துருவான் பேட்டின்ற பேர்ல, பொறுக்கி பையன் பேட்டின்ற பேர்ல வந்துருவான். அதுல இந்த முத்தார் பையன் இருக்கான் பாருங்க, முட்டா பையன் இருக்கான் பாருங்க, அவனுக்குடைய வேலையே இதுதான். எவனும் இங்க வாழ்ந்துடவே கூடாது. அவனை தூக்கி போடுற எச்ச காசை பொறுக்கிக்கிட்டு எச்சத்தனம் பண்றதுக்குன்னே முத்தார் பையன் ஒருத்தன் இருக்கிறான். அவனுக்கு ஏத்த மாதிரி உன்னை பேட்டி எடுக்கிறான். ஏன்னா இத்தனை நாளா எங்கடா போனீங்க? இத்தனை நாளா ஏன்டா பேட்டி எடுக்கல? அப்படி உங்களோட நோக்கம் என்னடா இருக்கு? அப்ப ஸ்டாலின் சொன்னா நீ எதை வேணாலும் சொரிஞ்சுக்கிட்டே செய்வியா? எது வேணா சொரிஞ்சுக்கிட்டே செய்வியா? சி என் ராமமூர்த்தி மாதிரியான எச்ச பயலை எல்லாம் எதை கொண்டுதான் திருத்துறதுனே தெரியல. அதுலயே அந்த லட்சணத்துல அந்த நாய் சொல்றான், ஆஹ் என் மேலாம் கையை வைக்க முடியாது அப்படின்றான். ஏண்டா சொறி பிடிச்ச பண்ண நாய் நீனு, உன் முகமெல்லாம் நாங்கெல்லாம் கையை வச்சா யாருக்குடா அசிங்கம்? எங்களுக்கு தான்டா அசிங்கம், எங்களுக்கு தான் அசிங்கம். நீ இந்த இனத்துல பிறந்த வந்தா நான் கேட்கறேன்டா, நீ எல்லாம் உண்மையாலுமே வன்னியனடா, படையாச்சியாடா? பிறந்த இனத்திற்கு எதிராக துரோகம் பண்ற, பிக்காரி பணத்தனமான வேலை பண்ற, எங்கேயாவது அண்டி பொழைக்கிற அண்டி பொழைக்கிற நாய் நீ வந்து வன்னியர்னு சொல்றதே வெக்கக்கேடான ஒரு விஷயம், வெக்கக்கேடான ஒரு விஷயம். இந்த நாய் அங்கங்கேயும் பொறுக்கி திங்கிறதுக்காக இந்த மாதிரியான பொழப்ப பண்ணிட்டு நிக்கிறான். பொறுக்கி திங்கிறதுக்காக இந்த மாதிரி இந்த மாதிரியான பொழப்பு பண்ணிட்டு நிக்கிறான். அப்படியே பத்தரை விழுக்காட்டிற்காக இவர் தான் பாடுபட்டான்றான். பிச்சைக்கார பையவன் எல்லாம் செருப்பை கொண்டு அடிச்சா என்ன? என்ன ரோட்ல இறங்கி போராடினானா, லட்சக்கணக்கான இளைஞர்களை திரட்டுனானா, அரசுக்கு அழுத்தம் கொடுத்தானா, சட்டமன்றத்துல முறையிட்டானா, வார்டு மெம்பரை கூட ஜெயிக்க லாய்க்கு இல்லாத பையன் நீ. நீ வந்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டிற்காக அழுத்தம் கொடுத்தியா, குரல் கொடுத்தியா? வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்காக அழுத்தம் கொடுத்தியா? ஏண்டா பாமக பத்தி பேசுறதுக்காக பொறிக்கு பயலுங்க நாலு பேர் உனக்கு பிச்சை காசை தூக்கி போறதுனால பேட்டியை கொடுத்துட்டா நீ பெரிய புழுத்தியா? நீ பெரிய புழுத்தியாடா நீனு? எச்ச பயல பெரிய புழுத்தியா நீனு? நாங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், பெரிய புட்டிங்க மாதிரி வந்துடுற. ஏன் இத்தனை நாள் முன்னூத்தி அறுபத்தி நாள் எங்க புடுங்க போனியா? இப்போ வந்து என்ன பேட்டி கொடுக்குற? இப்போ வந்து என்ன பேட்டி கொடு? வா களத்துக்கு வா, போராடு, ஸ்டாலினை போய் கேளு, ஏன்டா எங்க வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன்னு திமுக காரனை பார்த்து கேளு. அதை கேட்க துப்பு இல்ல, வக்குமயிர் இல்ல.
வந்துட்டான். எவனா மைக்க தூக்கிக்கிட்டு வந்தாருன்னா புழுவுறதுக்குன்னே அந்த புழுகண்டா எப்பா. எல்லா உலகத்துல நாங்களும் எத்தனையோ ஒரு புழுகம் பார்த்திருக்கோம். திமுக புழுகையெல்லாம் கடைஞ்செடுத்த தாண்டின புழுகனா இருக்கான்டா எப்பா, கடைஞ்செடுத்த தாண்டின புழுகனா இருக்கான். இந்த சகுனி, எட்டப்பன், இது இதையெல்லாம் கடந்துட்டானா இவனெல்லாம் வரலாற்றுல கூட வைக்கக்கூடாது, எல்லாம் வரலாற்றுல கூட வைக்கக்கூடாது. இந்த எச்ச பொறுக்கித்தனம் பண்ற பிக்காரி பயலை எல்லாம் இவெல்லாம் வன்னியன்னு சொல்லிட்டு திரியிறான்றதே இந்த வன்னியனத்திற்கு அசிங்கம். சொந்த இனத்திற்கு எதிராக ஒருத்தன் துரோகம் பண்றான், அவனை எதிர்த்து பாமக களம் காணுது. இப்ப என்ன திமுக காரன் பத்து ரூபா தூக்கி போட்டானா பத்து ரூபாயை பொறுக்கி வச்சுக்கிட்டு பச்சை பச்சையா புழுகுறான், பச்சை பச்சையா புழுகுறான். அவன்லாம் இப்ப உடனே எல்லா எல்லா யூடியூப் சேனலும் கிளம்பிடுவாங்க, எல்லா யூடியூப் சேனலும் கிளம்பி சி என் ராமமூர்த்தி போய் மைக்கை நீட்டிடுவாங்க. என்ன இதெல்லாம் ஒரு ஊடகமாடா? இந்த ஆர் எஸ் பாரதி சொன்ன ஊடகம் இதுதானடா? வெக்கக்கேடா இல்லையா உங்களுக்கெல்லாம்? ஒரு ஊடகத்தினுடைய பணி என்னன்னா உண்மையை கொண்டு போய் சேர்க்கணும். ஒரு ஊடகத்தினுடைய பணி என்னன்னா ஒரு புரட்சிக்கு வித்திடணும். ஒரு ஊடகத்தினுடைய பணி என்னன்னா ஆட்சியாளர்கள் செய்கின்ற தவற சுட்டி காட்டணும். இந்த மாதிரி சொறி பிடிச்ச வெண்ண நாயெல்லாம் கூட்டு வந்துட்டு பேட்டி எடுக்கிறது ஒரு ஊடகத்தினுடைய வேலையா? இந்த மாதிரி பேட்டி எடுக்கிறதா ஒரு ஊடகத்துடைய வேலையா? இது ஒரு பிக்காரி பயலை கூட்டு வந்துட்டு ஏதாவது பிச்சை காசு கூட பொருந்தாத பையன் அவன்லாம், பத்து பைசா தூக்கி பிச்சை போறது கூட பொருந்தாத பயல பாமகவுக்கு எதிராக எவனாவது பேச வைக்கணும், வன்னியர்களுக்கு இடஒதுக்கீட்டிற்கு எதிராக எவனாவது பேச வைக்கணும், வன்னியருடைய வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக எவனாவது பேச வைக்கணும். அவன் அதுக்கு எவன் வருவான், இந்த பைத்தியக்கார பையன் தான் வருவான்னு சொல்லி சி என் ராமமூர்த்தியை கூட்டு வச்சு இப்ப பேட்டி எடுத்து நிக்கிறானுங்க. இது பைத்தியக்கார பையன் தான் வருவான், வேற எவன் வருவான்? வேற எவன் வருவான்? என்ன நீ பேசுற எதுலயாவது ஒரு அர்த்தம் இருக்காடா? நீ பேசுற எதுலயாவது ஒரு அர்த்தம் இருக்கா? இந்த வன்னியர்களுடைய உரிமை கிடைக்கப்படுறதுக்கான ஒரு பேச்சு இருக்கா? அப்படியே வாயை திறந்தாலே எப்படிடா வண்டி வண்டியா வருது புழு உனக்கு? சாக்கடையாடா அது? வாயா சாக்கடையாது? வண்டி வண்டியா புழுகுறாயா, வண்டி வண்டியா புழுகுறான். இப்பேற்பட்ட ஒரு புழுக முட்டைய ஏன்னா ஒரு எண்பது கிலோ இருப்பான் இருக்கு. எண்பது கிலோவும் புழுக அழுத்தி வச்சன மூட்டை தான். எண்பது கிலோவும் புழுக அழுத்தி வச்சன மூட்டை தான் மூட்டை தான் தூக்கி போடுறான். என்னமோ எடுத்து வச்சுக்கிறான், என்னமோ அட்டை அட்டையா எடுத்து வச்சுக்கிறான் பிச்சைக்கார பையன், என்னமோ அட்டை அட்டையா எடுத்து வச்சுக்கிட்டு புழுவுறதுக்குன்னு. அதுல எதுலையுமே ஒண்ணுத்துல கூட உண்மை கிடையாது. ஏண்டா நீ படையாச்சாடா நிரூபிடா, நீ படையாச்சுடா நிரூபிடா, இன்சியலை போட்டுக்கிட்டாலும் படையாச்சாடா. உங்க அப்பா அம்மா அது வேற, நம்மளெல்லாம் பேசக்கூடாது. புறம்போக்கு பையன் இதை வேற பேட்டி எடுக்கிறானுங்க. அதுக்கு வேற அந்த பேட்டியெல்லாம் பார்க்க வைக்கிறதுக்காக இதை பே பண்றாங்களான்னு தெரியல. ஏன்னா யூடியூப்ல பொறுத்த வரைக்கும் பார்க்கணும், வியூஸ் போறோம்னா பணம் கொடுத்தா வியூஸ் போகும். அது மாதிரி பணம் கொடுத்தாவது இதையெல்லாம் பறக்கணும், இந்த பிச்சைக்கார பையன் புழுகிறதையெல்லாம் பரப்பணுன்றதுக்காக வேலை பண்றான்ல.
ஆனா பரவாயில்லைங்க, பாட்டாளிகள் அவனுடைய கமெண்ட்ல அவெல்லாம் அதெல்லாம் கமெண்ட் எல்லாம் படிச்சா அவ்வளோ ரோஷ சூடு சொரணா இருந்தா தூக்கு மாட்டி தொங்கி இருந்திருக்கணும். அவளாம் வண்ட வண்டையா தான் கேட்கறானுங்க நம்மளுங்க. எங்க புத்தி இருக்கு இவனுக்கு? எங்க இவனுக்கு புத்தி இருக்கு? இந்த நாய் நான் வன்னியன்னு சொல்றான் பாரு, அதை விட தான் அசிங்கம், பெரிய அசிங்கம். அவன் அவனை வன்னியன்னு சொல்லிக்கிறான் பாரு. நான் பொறுக்கி திங்கிற பையனி நீ வன்னியனாடா? காட்டி கொடுக்குற பையனி நீ வன்னியனா? பிச்சை எடுக்கிற பையனி நீ வன்னியனா? அண்ட புழுக நீ நீ வன்னியனா? நீ வன்னியனா? அயோக்கிய பயடா நீனு, கபோதி பய நீ வன்னியன்னு சொல்லிக்கிற பாரு, அதை விட அசிங்கம் இருக்கு பாருடா. டேய் அசிங்கம்டா நீ எல்லாம், நீ எல்லாம் அசிங்கம் பிடிச்ச பையன். உன்னை போய் வன்னியன்னு வேற சொல்லிக்கிற நீனு. நீ என்ன புழித்து கிழிச்சிட்ட நீனு. வா வாடா வந்து போராட பார்ப்போம், ஸ்டாலினை பார்த்து கேளு பார்ப்போம். வார்டு மெம்பர்ல ஐம்பது ஓட்டு வாங்க கூட வக்கில்லாத பையன் நீ. நீ என்னமோ சட்டமன்றத்துல போய் போராடி இது பண்ண மாதிரி வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு நான் தான் காரணம், வன்னியர் இடஒதுக்கீடு நான் தான் காரணம். புழித்துட்டாரு இவரு. புழுகிறதுக்கு பேட்டி கொடுக்கறதுக்கு ஏன்னா பத்து பைசா தூக்கி போறான்னா பொறுக்கிட்டு பேசுற நாய் நீனு. இவர் வந்து வன்னியர் இடஒதுக்கீட்டுக்கு உரிமை கொண்டாடுறாரு.